Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. mgr அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு சில பல திட்டங்கள் வந்து மனித குலத்திற்கே, அதாவது தமிழ் இனத்தின் ஒரு மாற்றத்துக்கே காரணமாக அமைந்தது என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. அது கல்வியில் செய்த மாற்றங்கள், கிராமப்புற மேம்பாடுகள், அப்புறம் அவர் செஞ்சது குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டங்கள், மிக சிறு சிறு ஆலைகள், சிறு குறு ஆலைகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. கரும்பு தோட்டங்கள்லேருந்து பெறக்கூடிய காகித ஆலைகள்லேருந்து அதெல்லாம் மிகப்பெரிய வரலாறுகள் இருக்குது. ஆனால் தான் சார்ந்த கலைத்துறைக்கு அவர் ஒரு முக்கியமான ஒன்று செஞ்சார். எல்லாம் பார்த்தீங்கன்னா mgr அவர்கள் காலகட்டங்களில் இன்றைக்கி பேசுகிறாங்க இல்லையா, இன்றைக்கி இந்த வீடியோவை நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உள்துறை அமைச்சர், இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். என்ன தெரியுமா? ஆங்கிலத்தை பேசுபவர்கள் ஒரு நேரத்தில் வெட்கப்பட வேண்டியிருக்கும் சொல்கிற ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறார். அதில் வந்து அப்படி அவர் சொல்கிறதுக்கு காரணம்னா, அவங்களுக்கு முதல்ல இங்கிலீஷ் தெரியாது, அவங்க முதல்ல அவங்களுக்கு படிக்கிறது கிடையாது, அவங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை யாரும் படிக்க வைக்கிறது கிடையாது. ஒன்லி மேற்படி இல்லையா, உயர் சாதி வர்க்கத்தினர் மட்டும்தான் ஆங்கிலம் படிக்கணும். அம்பானி அதானி வகையிலான மட்டும் வெளிநாட்டுகளில் தொழில் செய்கிறதுக்கு அவன் பிள்ளையை மட்டும் இங்கிலீஷ் படிக்கணும், மற்ற யாரும் படிக்கக்கூடாதுன்னு இல்லையா. அப்படித்தான் தமிழ்நாட்டிலும் ஒரு காலகட்டம் இருந்தது தோழர்களே. தமிழ்நாட்டு திரையரங்கில் தமிழ் படங்கள் ஓடாது, இந்தி படங்கள் தான் ஓடும், இங்கிலீஷ் படங்கள் தான் ஓடக்கூடிய கட்டம். இங்கிலீஷ் படங்களில் நம்ம ரூரல் பகுதிகளில் நம்மெல்லாம் பார்த்ததே கிடையாது, அது உங்களுக்கும் தெரியும் நமக்கும் தெரியும். சென்னை மாதிரி இடங்களில் மட்டும்தான் இங்கிலீஷ் படம் ஓடும். ஆனால் இந்தி படங்கள் இருக்கக்கூடிய அதோட சாம்ராஜ்யம், பாடல்களோட சாம்ராஜ்யம்லாம் இருந்தது இல்லையா, அதை முட்டுக்கட்டுறது இளையராஜாவோட வருகைக்கு என்று சொல்லுவது வந்து பரவலாக சொல்கிறது. சட்டம் போடாமல் திட்டம் போடாமல் ஒரு திட்டம் வந்து முற்றிலும் ஒழியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயமா தெரிஞ்சுக்கணும். அதை mgr அவர்கள் செய்தார். என்ன செய்தார்? mgr வந்து முதலமைச்சர் ஆன உடனே அவர் செய்த சில பல திட்டங்களுக்கு பிறகு நடிகர் சங்க பிரச்சனை நான் காணொலியில் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். அதுக்கு பாரு என்ன பண்ணார்னா, குறுகிய செலவில் எடுக்கப்படக்கூடிய கலை படைப்புகளுக்கு அரசு மானியம் தரும். 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம், சில விஷயங்கள் இன்றைக்கி 7 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்குது. அதோட முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து mgr அவர்கள் தான். குறுகிய காலத்தில் எது படம் எடுக்கும், குறுகிய செலவில் படம் எடுக்கிறவங்க. அடுத்து சிறந்த படங்களை மாநில அரசு தேர்ந்தெடுத்து அந்த மாநில அரசு விருது கொடுக்கும், நல்ல படங்கள் இருக்கணும். அதுக்கு அடுத்து ஒன்று ஆப்பு வச்சார், அதுதான் மிக மிக முக்கியமானது தோழர்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை திரையரங்குகளும் குறைந்தபட்சம் எத்தனை வாரங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், குறைந்தபட்சம் இத்தனை வாரம் தமிழ் படம் மட்டும்தான் ஓடணும், இல்லைன்னா தேட்டரை ரத்து செஞ்சிருவோங்கிற சூழலை உருவாக்கினார் mgr. இதெல்லாம் வெளியில் தெரியாத ஒரு செய்திகள். அன்றைய காலகட்டத்தில் எப்படி ஆதிக்கம் இருந்து பாருங்க, 12 ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கணும்னு இருக்கு.
வெறும் 12 ஆண்டுகள் தான் ஓடணும் அப்படிங்கிற செய்தி தான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு தோழர்களே. ஒரு 12 வாரத்தை ஒன்றா இப்போ மற்ற படங்களோட ராஜ்யங்கள் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ தூரத்துக்கு வேலை செஞ்சுருக்குன்னு பாருங்களேன். இதை எங்களை மாதிரி வயசில் இருக்கிறவங்களுக்கு இந்த செய்தி தெரியும், மற்றவங்களுக்கு அது தெரியாது. இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியாது. இப்போ இந்தி படம்லாம் தெரியாது. கிறிஸ்டோபர் நோலனை போல் மிக முக்கியமான அன்றைக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து ஜாக்கி சான் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படங்கள்லாம் வெளியில் இருக்குன்னு தெரியாது. எல்லாம் இந்தி படங்கள், இந்தி பாடல்கள் அப்படின்னு இருந்ததை mgr அவர்கள் ஒரு சட்டத்தின் மூலமாக அத்தனையும் ஒழிச்சு கட்டினார். எப்படி கட்டினார்னா, தமிழ்நாட்டில் theatre இருந்தால் தானே அந்த தேட்டரில் இங்கிலீஷ் படம் போடுவேன், ஹிந்தி படம் போடுவேன். தேட்டரில் கால அளவு நிர்ணயம் பண்ணிட்டா என்ன செஞ்சிருவேன், குறிப்பிட்ட காட்சி தான் ஓட முடியும். அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் இன்றைய காலகட்டத்தோடு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடாது. அவர் செஞ்சார். அப்போது என்ன ஆகுதுன்னா, தேட்டர்களுக்கு சிறிய செலவில் நடக்கக்கூடிய படங்கள் எல்லாம் திரையிடப்படக்கூடிய கட்டாய சூழல் உருவாகுது. அதன் மூலமாக என்ன ஆகுது தெரியுதா? குறைந்த செலவில் தரமான படைப்புகளுக்கு அரசே பணம் கொடுக்குது இல்லையா? அதனால் கலை திறமை உள்ளவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள், கதை ஆசிரியர்கள், வசனகர்த்தாக்கள், தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் அத்தனை பேரும் சினிமாக்குள்ளே வந்து தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டான். எப்படி? அப்போ தான் பாரதி ராஜா உருவாகிறார். 16 வயது நிலைங்கிற ஒரு படத்தை எடுக்கிறார். அந்த படம் வந்து அப்படியே ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய அந்த செய்தி அப்படியே லைவ்ல படமாக எடுத்து கொண்டு வரார். குறைந்தபட்ச படம், மாநில அரசின் சிறந்த திரைப்படமாக அது தேர்வு செய்யப்பட்டு அதுக்கு விருதும் கொடுக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள்னு பாருங்கள், மிக சாதாரண ஒரு நடிகர்கள், ஒரு சாதாரண ஒரு இயக்குனர் உலகத்தரமான திரைப்படத்தை கொடுப்பதற்கு காரணமாகவும் அந்த திரைப்படம் தியேட்டரில் ஓடுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு இல்லையா? theatre கிடைச்சா தானே படம் ஓடும். உங்களுக்கு தகுதி இருக்கிறத வந்து வாய்ப்பு கொடுத்தா தானே உங்களுடைய தகுதி தெரியும். அது மாதிரி theatre கிடைச்சா தானே படம் ஓடும். சாதாரண இதுகளில் யார் படம் எடுப்பா? ஒரு வருஷம் ஓடிச்சு 16 வயது நிலை. அரசோட ஆதரவு இருக்குது நல்ல படங்களுக்கு, theatre கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்கிறது இருக்குது. அப்புறம் என்னென்னா, மக்கள் வந்து புதிய முகங்களை பார்க்குறதுக்கு வராங்க. ஏன்னா mgr மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகள் முதலமைச்சர் ஆகிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அவருடைய வயதுக்கு தக்கன தோற்றத்தை நடிக்கிறார். அதுக்கப்புறம் நேரம் யார் யார் இருந்தால், ஜெய்சங்கர், நம்ம முத்துராமன் அவர்கள், அதுக்கப்புறம் mgr முதலமைச்சர், சிவாஜி கணேசன் எதிர்கட்சியில் காங்கிரஸில் சேர்ந்து அவருடைய அரசியல் பணிகளுக்கு இடையில் வயது முதிர்ந்த கேரக்டருக்கு பிறகு தான் ரஜினியும் கமலும் உருவாகுறாங்க. அது வரைக்கும் அந்த இடம் mgr சிவாஜிக்கு தான் இருந்தது. இதை அவர் தான் ஆட்சிக்கு போன உடனே கண்டிப்பாக தேட்டர்களை கொடுக்கணுங்கிறாரு. இந்த 3 திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதன் மூலமாக குறுகிய செலவில் இருக்கக்கூடிய படங்கள் 16 வயதில் வந்துருச்சா, அடுத்து கிழக்கே போகும் வரையில் அதுவும் ஒரு வருஷம் ஓடுது. மகேந்திரனோட படம் நெஞ்சத்தை கிள்ளாதேங்கிற படமும் வருஷக்கணக்கில் ஓடுது. அப்போ சாதாரண ஒரு ஆடு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா தோழர்களே, நெய்யா தேவரை கூப்பிட்டு mgr சொன்னார்ல, நான் சினிமாவுக்கு நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், அதனால் அண்ணே தேவர் அண்ணே, அதனால் நீங்கள் வந்து சிவாஜி கணேசனை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லி, தம்பி சிவாஜியை வச்சு எடுங்கன்னு சொல்லி mgr சொல்லும்போது தேவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன் இந்த செய்தியை வந்து முழு காணொலியாக போட்டிருக்கிறேன், வாய்ப்புள்ள தோழர்கள் அதை பாருங்கள். அது என்ன சொன்னாராம் தேவர், தம்பி அண்ணனுக்கு வந்து நீ வந்து இருக்கலாம், நான் சிவாஜியை வச்சு படம் எடுத்தால் உனக்கு ஆப்போசிட்டாக நீ அங்கே போயிட்டேங்கிறதுக்காக நான் சிவாஜிகிட்ட போயிட்ட மாதிரி ஆயிரும் இல்லையா, அதனால் நான் மாட்டேன்னு சொன்னார். சிவாஜி கணேசன் கால் ஷீட் கொடுக்க மாட்டாருங்கிறது தெரிஞ்சு தான் mgr சொல்கிறார் நினச்சிக்கிட்டு mgr என்ன சொல்லியிருக்காரு, அண்ணே ரெண்டு பேரும் ஒரு சாதி தானேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு சாதி தானே நீங்கள் ரெண்டு பேரும், உங்களுக்கு எப்படி தரமாட்டேன்னு சொல்லுவாருன்னு உடனே தேவர் பொங்கி எழுந்துட்டு, நான் ஆடு மாடு நாய் குரங்கை வச்சு கூட படம் எடுப்பேன், யானையை வச்சு கூட நான் படம் எடுப்பேனே தவிர உனக்கு எதிராக இருந்தவரை வைத்து ஒருபோதும் நான் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசி வரை சாய்த்து நின்னார் இல்லையா தேவர். அப்படிப்பட்ட தேவர் வந்து ஆட்டுக்கார அலமேலுங்கிற படத்தில் ஒரு சாதாரண ஒரு பெண் ஹீரோயினை வச்சுக்கிட்டு, ஸ்ரீபிரியாங்கிற ஒரு அறிமுக ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு ஆட்டை கதாநாயகனை வச்சு ஒரு படத்தை எடுத்தார். ஆடு தான் கதாநாயகன், வருஷக்கணக்கில் ஓடுது. மீண்டும் கோகிலாங்கிற ஒரு படம் ஒரு கன்னடத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு பாலு மகேந்திரா அந்த இடத்துல உருவாகிறார். அது வருஷக்கணக்கில் ஓடுது. இப்போ பார்த்தீங்களா, புதிய புதிய கலை இயக்குநர்கள், புதிய ஒளிப்பதிவாளர்கள், புதிய சிந்தனையோடு இயக்குநர்கள், புதிய களங்கள், கிராம களங்கள். அப்போது இளவட்டமாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எல்லாம் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு mgr அரசு போட்ட முக்கியமான சட்டத்திட்டங்கள் தான் காரணம். இப்போ ஒரு முதலமைச்சராகி உள்ளே கொண்டு போயிட்டார் இல்லையா. இப்போது எம்ஜிஆரை எதிர்த்த கலைஞர் எப்படி இருப்பார்? இவ்வளவு பெரிய வேலையை செஞ்ச உடனே அவர் என்ன செய்வார்? அரசியலை அதை பேசினா தவறாக போயிடும், அதனால் நான் இந்த வரியில் வினுப்ப அப்படி சொல்கிறேன். அவர் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். யாரை எதிர்த்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்? அவர் சும்மா இருக்கிற காலகட்டங்கள் நாங்கள்லாம் ஓடுவோம். நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற படங்கள்லேருந்து பல படங்களில் ராஜேந்திர படங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படி ஓடுவோம். அந்த காலமெல்லாம் நினச்சி பார்க்குறேன் நான். அப்போது mgr போட்ட சட்டத்திட்டங்கள் அடிப்படையில் குறுகிய பணச்செலவில் இருக்கக்கூடிய தயாரிப்பு கலைஞரும் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது யாரை வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்? ஜெய்சங்கரை வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஜெய்சங்கர் யார்? எம்ஜிஆருக்கு எதிரி. ஜெய்சங்கரை வச்சு பூம்புகார் ப்ரொடக்ஷனில் ஃபுல்லாக படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டார். இதில் தான் mgr டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறார். ஒரு சைடு பாசிட்டிவாக நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு சைடு அது நெகட்டிவாக எம்ஜிஆருக்கே மாறுது. எப்படி mgr திரைத்துறையில் வளர்வதற்கு அரசியலை ஆட்சியை பிடிப்பதற்கு காரணமாக சினிமா இருந்ததோ, அதே இது இவர் முதலமைச்சரான பிறகு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாரும் எப்படி வேணாலும் இருப்பாங்க இல்லையா, என்ன வேணாலும் சொல்லுவாங்க இல்லையா. கலைஞரும் அந்த திரைத்துறையில் இருந்தவர் தானே. எம்ஜிஆரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் கொண்டு வந்ததே அவர் தானேயா. அந்த லெவலுக்கு கலைஞர் வந்து mgr ஆட்சிக்கு வந்த பிறகு ஜெய்சங்கரை வச்சு முள்ளுக்கு முள்ளு எதிரி மாதிரி வச்சு எம்ஜிஆரை விமர்சித்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். நீ மாட்டுக்கார வேலைன்னா நான் வண்டிக்காரை மகன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த குறுகிய கால தயாரிப்புக்கு வந்து இவர் போட்ட சட்டங்களும் தேட்டரில் குறிப்பிட்டு 12 வாரங்கள் தமிழ் படங்கள் ஓட்டியே ஆகணுங்கிற சட்டமும் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சா, அது எம்ஜிஆருக்கே ஆப்போசிட்டாக ஒரு கட்டத்தில் அது மாற ஆரம்பிக்குது. அதோட விளைவு தான் mgr என்ன செஞ்சார், நான் ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு செஞ்சுருக்கிறேன்னு நினைக்கிறேன். உன்னை விடமாட்டேங்கிற தலைப்பில் எம்ஜிஆரை படம் எடுத்து அவரே கதாநாயகனாக நடிக்க வேண்டிய கட்டாய சூழலில் அந்த ஒரு கட்டம் உருவாகுச்சு. கலைத்துறையின் ஒரு மாபெரும் மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருந்தது mgr போட்ட சட்டங்கள். புதிய புதிய சிந்தனைகள், கல்லூரி மாணவர்கள், பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு திரைத்துறையில் காலடி பதித்து மக்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்கு மிக முக்கிய காரணமாக அந்த இது அமைஞ்சது. இந்தி கலாச்சாரங்களும் ஆங்கில திரைப்படங்களின் ஆதிக்கத்தையும் அடியோடு அழிப்பதற்கு இந்த mgr அவர்கள் போட்ட சட்டங்கள் மிக முக்கியமான நுணுக்கமான காரணங்களாக அமைந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதனால தான் இதனால் இவன்கண் முடிக்கும் என்றாராய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படிங்கிறது. நீ எவ்வளவுதான் நீ என்ன செஞ்சாலும், நீ எவ்வளவுதான் ஆட்சிக்கு செஞ்சாலும், நீ எவ்வளவுதான் மக்களுக்கு நீ செஞ்சாலும், நீ இருந்த துறைக்கு நீ என்ன செய்தாய்ங்கிற ஒரு செய்தி இருக்கும் இல்லையா, அதை செய்து முடித்தார். இந்த சட்டம் பாதுகாப்பு இல்லாமல், ஒரு அரசின் திட்டத்தோட செயல்பாடுகள் இல்லாமல் தனி மனிதரால் ஒரு காரியத்தை நிலைப்பெற வைப்பதற்கு வெற்றி பெற செய்யவே முடியாது. ஒரு காரியம் செய்யலாம், ரெண்டு காரியம் செய்யலாம், சட்டமும் திட்டமும் ஒத்துழைக்கணும். அதோட விளைவுகளில் தான் ஒரு பெரும் மாற்றம் நடந்தது. மீண்டும் சொல்லுகிறேன், பாரதி ராஜா அவர்களின் வருகைக்கும் இளையராஜா அவர்களின் இந்தி இசையோட எதிர்ப்புக்கும் ஆங்கில படங்களின் மோகம் அழிந்ததற்கும் முற்று முதல் காரணம் இவர்கள் இருந்தது மட்டுமல்ல, mgr அரசு போட்ட திட்டங்களும் சட்டங்களும் என்பதனை சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.